இல்லாட்டி வீட்டோடு போட்டான்றாங்க. இரவும் கால் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் கட்ட வசதி இல்லாட்டி batticaloaக்கு போங்க, நாங்களா வந்து திறத்த வந்து ஒழுமித்து போங்கன்னு சொன்னாங்க. இரவு கோல் எடுத்து.
சரி. இப்படி நீங்கள் போகிறேன்னு சொன்னால் எங்கே போகலாம் நீங்கள்?
ஒரு இடம் போயிடலன்னு அம்மாங்களுக்கும் 4 பொம்பளை பிள்ளைகள் இருக்கு, அவங்களுக்கும் இருக்கு. ஒரு இடமும் போய் இன்னும் இருக்காங்க.
அம்மா உங்களுக்கு 4 பொம்பளை பிள்ளை இன்னும் இருக்கிறாங்கண்ணே. அப்போ நீங்கள் மொத்தமாக எத்தனை பேர்?
5 பொம்பளை பிள்ளைகள், 5 பிள்ளைகள் அவங்களுக்கு.
5 பிள்ளை, மொத்தமாக 5 பேரும் பொம்பளை பிள்ளை தான்.
இப்போ யாரும் வேலை விட்டு வந்தாலும் பார்த்து கத்துவாங்க, அப்பா இல்லை நம்மாண்டு கத்துவாங்க.
ம்
இந்த படத்தை பார்த்தா கத்துவாங்க.
ம்
வீட்டுக்குள்ளே தனியாக படுத்தா சாமத்தில் ஒழுங்கி கத்துவாங்க, அப்பா வேணும்னு சொல்லி.
ம்
அவங்களோட சேர்ந்து நானும் கத்துறேன். இப்போ இந்த வீட்டை விட்டு எழும்ப சொல்லி நான் எங்கே போகிறேன்னு சொல்லி காலையில இருந்து கத்தித்தான் இருந்தேன் நான். பொம்பளை பிள்ளைல நான் எதிர்காலத்தை நினைச்சா இருக்கையும் விருப்பம் இல்லாமல் இருக்கி சாகுவோமான்ற எண்ணம் இல்லாமல் ரெண்டு பிள்ளைகளை நான்.
சரி, அப்படியே முடிவு எடுத்துடாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கம்மா. ஒரு கடைசி கட்டம் ஒன்று சொல்லக்குள்ள நான் கால் பண்ணுங்க. இப்படி ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லக்குள்ள என்னோட நம்பர் தாரேன், கால் பண்ணுங்க.
அவங்க நீ திரத்துறாங்க, அவங்க வீட்டை விட்டு போங்க, நாங்களே வந்து எழும்ப முந்தி நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்காண்டி இந்த வளவை கொஞ்சம் முதல்ல எடுத்து தந்து விட்டு அப்புறம் பிள்ளைகளோட படிப்பு செலவு.
அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நிற்கிறம் வந்து இலங்கையில் batticaloa மாவட்டத்தில் ஜீவபுரம் என்கின்ற இடத்துல நிற்கிறேன். இங்கே வந்து இவிடத்துலேருந்து ஒரு 500 மீட்டரில் ரயில்வே ட்ராக் ஒன்று இருக்குது, ரயில்வே கடவை இருக்குது, ரயில்வே போகின்ற ரயில்வே பாதை இருக்குது. அப்போ இந்த ரயில்வே பாதையை பற்றி ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரயில்வே பாதையினால ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த ரயில்வே பாதையில் தற்கொலை செய்து தலை வேறையாக உடல் வேறையாக பிரிந்து அதை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த ஃபோட்டோ காண்பித்திருந்தாங்க. பார்க்குறதுக்கு எனக்கு கண் கூசிட்டு அது பார்க்க முடியாமல் இருக்குது. அப்போ அந்த மரணம் ஒன்று ஏற்பட்டிருக்குது. இந்த மரணம் குறித்து சக்தி டிவி மற்றும் பெரிய பெரிய மீடியாக்கெல்லாம் வந்து அந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க, நியூஸ் ஆக்கி போட்டிருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நீங்கள் கூட சில வேளை பார்த்துருக்கலாம் என்ன சம்பவம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ இவங்க வந்து நிறைய நாளாக தொடர்பு கொண்டிருந்தாங்க. அண்ணா ஒரு வீடியோ எடுத்து போடுங்க, உங்களால் போட்டு நானே ஒரு உதவி என்று எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய தரம் சொல்லியிருந்தாங்க. இந்த ஊர் தலைவி ஊடாக சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்க சொன்னால் அந்த இடத்துல அந்த வீட்டை பார்க்க தான் வந்திருக்கிறேன். அந்த குடும்பத்தில நிலைமை வந்து ஒரு இன்றைக்கும் வந்து என்ன செய்யலாம் எது செய்யலாம், யார் நம்மளை தூக்கி விடுவாங்க, யார் நம்மளோட பிரச்சனைக்கு தீர்வு தருவாங்க அப்படியான சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வாங்க, நாங்கள் யார், என்ன பிரச்சனை, என்ன எதுக்காக அந்த மனிதன் அவ்வாறு தற்கொலை செய்து கொண்டார் என்பதை பற்றி நாங்கள் கேட்டு அறிந்து கொள்வோம். கேட்கும்போதே ரொம்ப கவலையாக இருந்தது. அவ்வளோ ஒரு சோகத்தின் மத்தியில் அவங்க இருந்தாங்க. அப்போ நான் அவங்கள காய்ச்சி போட்டால் வந்தேன், நான் அறிமுகம் கொண்டு போயிருந்தேன் இதுக்காக. இதுதான் இந்த இருக்குது அவங்களோட வீடு பாருங்கள். இந்த இருக்குது அவங்களோட வீடு.
வீடு வந்து இப்படி ரெண்டு ரூம் தான், முன்னுக்கு ஒன்றுமே இல்லை, இப்படி இருக்குது. இந்த அன்னைக்கிறாங்க இவங்க தான் அந்த இறந்த அந்த நபர் மனைவி என்ன, இறந்த மனைவி. இது ரெண்டு பிள்ளைகள் என்ன. இவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு 8 வயசு.
8 வயசுன்னு. இவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு 6 வயசு.
6 வயசா? ஓகே, இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்து வீட்டு அனுப்பிவிடுங்க. இப்போ குழந்தைகளை வீடியோவில் காண்பிக்க கூடாது, அதனால வந்து பக்கத்து வீட்டில் அனுப்பிவிடுங்க என்ன. இவங்களோட அப்பா தான் செத்து என்ன. வணக்கம்.
வணக்கம்.
வரும்போதே ரொம்ப ரொம்ப சோகமாக இருந்தீங்க. இப்போ அந்த சோகம் தனியில் என்ன, அந்த சோகம் வந்து முகத்தில் இப்பயும் அந்த வாட்டம் தெரிஞ்சு கொண்டே இருக்குது. இப்போ கணவர் இறந்து எத்தனை மாதம்? இப்போ 2 மாதம் என்ன.
2 மாதம்.
எனக்கு இப்போ வர சொல்லி ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும் என்ன. கொழும்பு கொழு பண்ணி சொன்னவங்க உங்களோட தலைவி. கொழும்பு நான் கொழும்பு நிற்கும் போது இப்படி என்ன சம்பவம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இப்போ தான் வாரது சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்போ நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்தாங்க என்ன, சக்தி டிவி எல்லாம் நியூஸ்லாம் பார்த்தேன் நான். அப்போ யாருமே வந்து உங்களுக்கு உதவி செய்யலையா?
இல்லை,
ஒருவரும் உதவி செய்யலை.
கடன்காரர்கள் வந்து கேட்க கேட்க அவருக்கு மன வருத்தம்.
ம்
ரெண்டு கையும் உடைஞ்சிட்டு அந்த படமெல்லாம் இருக்கி.
ம் எப்படி உடைஞ்சது ரெண்டு கையும்?
ஒன்று மில்லுக்கு போன மாதிரி மிஷினில் கை மாட்டி உடைஞ்சது.
எங்கே மில்லு போன அந்த அக்கரைப்பற்று அந்த மில்லுக்கு வேலை போகிற மாதிரி போன மாதிரி கை ஒன்று உடைஞ்சிட்டு எப்படி உடைஞ்சது?
அக்கரைப்பத்து. ஓ ஓ மிஷினுக்குள்ளே கை போனாமட்டு எலும்பு உடைஞ்சி தகடு வச்சிருக்காங்க. அது ஓ வலது வலது கைக்கு.
ஒரு கைக்கு, இடது கைக்கா வலது கைக்கா? இடது கைக்கு. ஆ, வலது கைக்கு. ஆ, அப்புறம்
திரும்ப அப்போ ஒரு வருஷமாக வேலைக்கு போகல அவர்.
ம்
அம்மாங்க அவங்க பார்த்த சாப்பாடு தந்த
ம் இரண்டு பிள்ளைகளையும் உங்களையும்
அவரையும் அம்மாங்க பார்த்த சாப்பாடு தந்து.
அம்மா, உங்களோட அம்மா அவங்க பார்த்த சாப்பாடு வந்து.
அவங்களும் கஷ்டம், அவங்களும் பொம்பளை புள்ள நாடி ஒன்றும் செஞ்சுக்கல.
ம் அவங்களுக்கு எத்தனை பொம்பளை பிள்ளைகள்?
அவங்க என்னையோட 5 பேர், இன்னும் 4 பேர் இருக்காங்க. அந்த வீட்டில் அவங்க 4 பேர் இருக்காங்க.
ஆ
அவங்களுக்கும் வீடு வளவில் ஒரே ஒரு வீடு தான். அப்புறம் அப்பா கஷ்டப்பட்டு தான் இந்த வீடு எனக்கு மட்டும்தான் கட்டி தந்தாங்க.
ம் ஓ, இப்போ மொத்தமாக வந்து 5 பொம்பளை பிள்ளைகளா?
5 பொம்பளை பிள்ளை.
5 பொம்பளை பிள்ளைகள். நீங்கள் மூத்த ஆளா?
ஓ, நான் மூத்த.
நீங்கள் மூத்த ஆள். இப்போ உங்களோட அப்பா கஷ்டப்பட்டு இந்த வீட்டை உங்களுக்கு கட்டி தந்திக்கிறார். இப்போ நீங்கள் குடும்பம் இருக்கிறபடியாக நீங்கள் வாழுங்கன்னு கட்டி தந்தீங்க. ஓகே. அப்போ உங்களோட கணவர் வந்து கணவருக்கு ரெண்டு கைக்கும் உடஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க. ஒரு கை மில்லுக்கு போய் உடஞ்சது, மற்ற கை எப்படி உடஞ்சது?
இன்னொரு கை தவிட்டு கொம்பனி போன மாதிரி தவிடு ஏற்றிட்டு மேலே ஏறி அடுக்கிறதாம். அப்போ சரி கொண்டு விழுந்து அதுலேயும் எலும்புடைஞ்சி முறிவு வைத்தியர் அவங்கள்ட்ட போய் ஒட்டி அப்பையும் வேலைக்கு போகாமல் கிடந்தவர்.
ம் ஆ ம்
அப்பையும் மாமியாக்கள் அவர் தங்கச்சி அம்மாங்க பார்த்து அவங்களால பார்க்கவே இல்லைண்ணா, சரியான கஷ்டம்.
ம்
இப்போ நாங்கள் மேலும் யோசிக்க தானே வேணும் போட்டு அப்புறம் கிட இருந்தாங்க.
ம்
ஒருத்தர் ஒரு உதவியும் செய்யலை, வந்து பார்த்து போவாங்க, ஒரு உதவியும் ஒருவரும் செய்யலை.
ஒரு உதவியும் இல்லை. ம்
அவங்களோட அப்பாவும் இல்லை, இல்லாட்டி அவங்களோட அப்பா அவங்களோட அப்பாவும் ட்ரெயினில் அடிபட்டு தான் செத்தவர். அவர் தங்கச்சி.
அவங்களோட அப்பா ரயிலில் அடி பிடிச்சதா?
ஓ, அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியா.
என்ன காரணம்?
கரக்கடை போனவர் ட்ரெயினுக்கு ஏன் போய் அவரை துண்டு துண்டை தான் புறக்கி எடுத்த தூள் தூளாக.
சி, உங்களோட கணவர் வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறாரு என்றது உறுதியாக இருக்குது. அதே போல் வந்து அவங்களோட அப்பா வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறாரு. அவர்
அவங்களோட அப்பா தற்கொலை என்ன வந்து தெரியலை. இவர் அவர் கஷ்டத்தால் தற்கொலை செஞ்சுட்டார்.
இவர் தற்கொலை, அவர் தற்கொலையாண்டு தெரியாது, இவர் தற்கொலை கஷ்டத்தால் தற்கொலை செஞ்சிருக்காரு. கடன் காரணம், கடன் என்ன?
கடன் கடன்
எவ்வளோ கடன் பட்ட நீங்கள்? எதுக்காக கடன் பட்ட?
கடன் வெளியே போகன்னு சொல்லி வாங்கினேன்.
ம் ம்
6 லட்சம் உறுதி 3 லட்சத்துக்கு வச்ச காசு அதை 3 ஓ ஓ அதை எடுக்கலை.
இந்த உறுதியை 3 லட்சத்துக்கு வச்சுனீங்களா? வீடு வச்சுனீங்களா? ஆ ம்
வெளியே போகணும் மெடிக்கலுக்கு எல்லாம் அவரை கையால் போயலான்ட்டு தாங்க.
ஆ ஆ மெடிக்கலுக்கு போனேனே.
ம்.
ஆ ஆ அப்போ கை உடைஞ்ச புறவு தானே கடன் பட்ட நீங்கள்?
ஓ, கை உடைஞ்ச அப்புறம் தான் வேலைக்கு போகலானே அவங்களும் பார்க்க மாட்டாங்க, அவங்களும் கஷ்டம்.
ம்
பொம்பளை பிள்ளைகள் இருக்கேன்றோடு அதுக்கு சாப்பாடு அதுக்கு வாங்கினேன். அப்புறம் வெளியே போகிறதுக்கு வாங்கி வச்சது வீடு உறுதி.
இப்போ கை ஒன்று ஒன்று உடைஞ்சாப்பா நீங்கள் லோன் எடுத்துனீங்க? அப்படி கடன் பண்ணீங்க, உறுதி வச்சிங்க.
ஓ, உறுதி வீடு வச்சேன். ஓ, அது நல்லா போன பிறகு நல்லா ஒட்டின பிறகு வெளியே வெளிக்கிட்டவர்.
ஒன்று உடைஞ்சி நல்லா நல்லா ஒட்டித்தாத. ம்
வெளியே வச்ச உறுதி தான் வெளிநாடு போகலாது என்றுதாங்க.
ம் அந்த மெடிக்கலில் காட்டுதா?
வெளிநாடு போகலாது அவருக்கு மெடிக்கலில் காட்டுது என்றுதாங்க. அதெல்லாம் சேர்த்து அவருக்கு கவலை.
ஆ ஆ
இப்போ இந்த உறுதியில் எப்படி எடுக்கிற, வெளிநாடு போனால் அதை எடுக்கலாம், ஆக்களும் விட மாட்டாங்கன்னு கடன் வட்டிக்கு தான் வாங்கினேன்.
ம் ஓ ம் இப்போ கடனில் யோசிச்சு போட்டு சாப்பாட்டுக்கும் வழி இல்லைன்ற உடனே.
அதனாடி எல்லாத்தையும் யோசிச்சு இருக்கிறது. சாப்பாட்டுக்கும் வழி இல்லைன்னு போட்டு இருக்கிறதும் பொம்பளை பிள்ளை ரெண்டும் அவங்களையும் நல்லா வைக்க தானே வேணும்.
ம் ம்
எல்லாம் வளர்ச்சி நல்லா இருக்காங்க, நம்ம இப்படி கேவலமாக இருக்காங்க ரெண்டு காய்ச்சி திருந்து போட்டு கவலையில் போய் செத்துட்டார்.
ம் ம் அப்போ எல்லோரும் நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும் இப்படி இருக்கிறோம், நல்லா இருக்கணும் நம்ம நினைச்சி காய்ச்சிருந்திருக்காருன்னு காய்ச்சிருந்தோடு தண்டை கை உடைஞ்சிருக்கு நினைப்புல போய்.
ம். ஓ ஓ வெளியேயும் போ வெளிக்கிட்ட இப்போ கடனையும் கட்டையில இப்போ வெளியே போய்க்க கட்டலாம் தானே ரோடு.
ம்
இப்போ வெளியே மெடிக்கலில் போயலான்ட்டு தாங்க.
ம் ம் மெடிக்கலில் காட்டுதான் இவ்வளோ தாடு இருக்குது.
அதனாலேயே ஓ போயலாண்டையும் அவர் கடனும் கட்டிக்கொள்ளையிலாண்டோடு அவர் சாகிறதுக்கு முடிவு எடுத்துட்டார் கஷ்டத்தில்.
ம் எப்படி என்று பாருங்கள். நீங்கள் உண்மையில் அந்த டைமில் எனக்கு தொடர்படுத்தி சொல்லியிருக்கிற என்னோட ஏதாவது ஒரு கண்டக்ட் வச்சிருக்கேன். நான் வந்து அவரை வந்து செக்யூரிட்டி வேலைக்கு நான் அனுப்பியிருப்பேன். கொழம்புல சும்மா உட்கார்ந்து இருக்கிற வேலையும் இருக்குது. செக்யூரிட்டி வேலையில் நிறைய பேர் நிறைய இடத்த இந்த கோல் வார எனக்கு இப்படி யாருக்கும் இப்படி இருந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் சொல்லுங்க அப்படி என்று அப்படி நான் அனுப்பியிருக்கலாமேனே.
அவர் யோசிக்கல.
பாருங்கள் இந்த சூழ்நிலையை பாருங்கள். அந்த சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, கடன் பட்டிருக்காரு, ஒரு கை உடைஞ்சி போயிட்டுது. அப்போ அவங்களோட அம்மா அப்பா தான் பார்த்துருக்குறாங்க ஒரு வருஷமாக. கை ஒட்டுன பிறகு ஓகே நம்ம வந்து நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு வளவை கொண்டு ஈடு வச்சு 3 லட்சம் ரூபா காசு எடுத்துட்டு இன்னும் 3 லட்சம் ரூபா வெளியில் கடன் பண்ணிட்டு போய் மெடிக்கலுக்கு போட்டால் மெடிக்கலில் காண்பிக்குது அது வந்து உள்ளுக்கு தகடு வச்சிருக்குதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து அது கேன்சல் ஆன பிறகு அந்த கடனை திருப்பி கட்டிக்கொள்ள நிலைமை என்ன சொன்னால் இங்கே சாப்பாட்டுக்கு வழியில் அது செலவழிஞ்சு போயிட்டு, ஏன்னா அப்படி தானே செலவழிஞ்சு போயிட்டு. அப்போ அதனால் வந்து எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. தண்டை கை ரெண்டும் இயலாது. அப்போ ரெண்டு கையும் உடஞ்சிருக்குது. அப்போ பாரமான பலத்த வேலைகள் செய்ய முடியாது. என்ன வேலைகளுக்கு வீங்குறது என்ன அப்படியான சூழ்நிலை.
ஓ, செஞ்சா வீங்குற அவருக்கு.
இப்படி நான் என் குடும்பத்தை வாழ வைக்க போகிறேன்ட்டு கவலையில் கவலைப்பட்டு நின்று கதைச்சி போட்டு ரயில்வே ட்ராக்கில் விழுந்திருக்கிறார். அப்போ அதை வீடியோவில் காண்பிக்கல. அது அந்த அந்த ஃபோட்டோவை காண்பிச்சவங்க என்னட்ட என்ன இருக்குதா என்ன இந்த ஃபோட்டோ காண்பிச்சவங்க அது தலை வேறு உடல் வேறையாக இருக்குது. அதை இதில் நம்மளோட யூடியூப்லேயோ இந்த சேனல்லையோ போட முடியாது அது அந்த இப்படியான படங்களை. அப்போ பாருங்கள், அந்த இரண்டு பிள்ளைகள் ஒரு தாய். அப்போ அவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்ற காரணத்தினால இப்படி செஞ்சுருக்காரு என்று சொல்ல பாருங்கள். கடன் வேறு இப்படி. இப்போ வந்து இந்த வளவை வந்து மீட்டு எடுத்துட்டீங்களா?
இல்லை, எடுக்கலை.
எடுக்கல. அப்படியே இருக்குன்னு இப்பயும் அதே நிலைமையில இருக்கிறீங்க.
ஓ, அவங்க ஓ ஒருவர் உதவி செய்யலை.
நீங்கள் யாருமே உதவி செய்யலை.
அவங்க வளவு வட்டி தானே வாங்கினா எடுக்கட்டான், இல்லாட்டி எலும்பட்டான்னு சொல்கிறாங்க. வளவை அவங்க எழுதி எடுக்க போகிறாங்களாம்.
ம் ம்
ரெண்டு பிள்ளைகள் இருக்கி, சரி எனக்கு கஷ்டம். உறுதியை மட்டும் எடுத்தாங்க. நம்ம உறுதியை எடுக்காட்டி வீட்டோட்டு போகட்டான். நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் தெருவில் நிற்கணும். உறுதியை போனால் உறுதியை எடுத்தாங்கண்டா இரவும் கோல் பண்ணி நாங்கள் உறுதியை வந்து எடுங்க, இல்லாட்டி வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லி நான் படத்துக்கு முன்னுக்கு இருந்து கத்தினான்.
அதான் இப்போ 3 லட்சம் தான் வச்சு நீங்கள் 3 லட்சம் தான் தந்தால் எடுக்கலாமே. 3 லட்சம் ரூபா இருக்கணும்னா அவங்களோட
ஓ 3 லட்சம் உறுதி வச்சிருக்கேன். 3 லட்சத்துக்கு உறுதி எடுக்கணும். டாக்டர்கிட்ட வாங்கின கடை 3 லட்சம் இருக்கு.
முதல் உறுதி எடுத்தால் கூட நீங்கள் இவிடத்த இந்த வீட்டில் வாழலாமே.
ஓ, உறுதி எடுத்தா நான் வீட்டில் வாழலாம், இல்லாட்டி வீட்டோடு போகட்டான்றாங்க. இரவும் கோல் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் கட்ட வசதி இல்லாட்டி வெட்டக்கிரமத்துக்கு போங்க, நாங்களா வந்து திரத்த வந்து ஒளிமித்து போங்கன்னு சொன்னாங்க. இரவு கோல் எடுத்து
சரி, இப்படி நீங்கள் போகிறேன்னு சொன்னால் இங்கே போகலாம் நீங்கள்.
ஒரு இடம் போயிடலன்னு அம்மாங்களுக்கும் 4 பொம்பளை பிள்ளைகள் இருக்கு, அவங்களுக்கும் இருக்கு. ஒரு இடமும் போய் இன்னும் இருக்காங்க.
அம்மா உங்களுக்கு 4 பொம்பளை பிள்ளை இன்னும் இருக்கிறாங்கண்ணே. அப்போ நீங்கள் மொத்தமாக எத்தனை பேர்?
5 பொம்பளை பிள்ளைகள், 5 பிள்ளைகள் அவங்களுக்கு.
5 பிள்ளை மொத்தமாக 5 பேரும் பொம்பளை பிள்ளை தான்.
ஓ
இன்னும் 4 பேர் இருக்காங்க.
ஓ
இப்போ அவங்க அம்மா அப்பாவோட இருக்காங்க. அவங்களோட அம்மா அப்பா
ஓ அம்மா அப்பா அவங்களுக்கு வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை. 2 பேர் கல்யாணம் கட்டியிருக்காங்க.
அந்த வீடு தானே?
ஓ, 2 பேர் கல்யாணம் கட்டிருக்காங்க.
அந்த வீடு அந்த நிற்கிறாங்க எல்லாரும்.
இன்னும் 2 குமாரி பிள்ளைகள் இருக்கு.
ம் 2 பேரும் கல்யாணம் முடிச்சா 2 பேரும் கல்யாணம் முடிக்கல.
ஓ, அவங்களுக்கும் கிடைச்சது 2.
அந்த அந்த வீட்டில் எல்லாம் இருக்கிறாங்க.
ஓ, 2 பொம்பளை பிள்ளை அவங்களுக்கும் கிடைச்சது.
ஆ ஆ ஆ அப்போ அவங்க அந்த வீட்டில் வந்து 4 பொம்பளை பிள்ளைகள், அதில் ரெண்டு பேர் கல்யாணம் முடிச்சு குடும்பத்தோடு இருக்கிறாங்க.
கல்யாணம் கட்டிருக்காங்க.
அம்மா அப்பா மற்ற 2 பொம்பளை பிள்ளைகளும் இருக்கிறாங்கன்னு.
ஓ,
அந்த வீடு வந்து யார் கட்டி அந்த வீடு?
அது முதல் வந்து அரசாங்கம், முதல் ஒரு அரசாங்கம் வந்து.
அது அரசாங்கத்து வீடு மாதிரி இருக்கு. அரசாங்கத்தால் கட்டின வீடுன்னு. அப்போ அந்த அதில் 2 ரூமும் கோலுமா இருக்குது.
ஓ,
அந்த வீட்டில் வந்து உண்மைக்குமே 4 பொம்பளை பிள்ளைகள், 2 அம்மா அப்பாவும் மற்ற வந்து கணவர், பிள்ளைகள் என்ன எல்லாம் இருக்கிறாங்க.
அவங்களோட கணவர்
அந்தக்குள்ளே அதுக்குள்ளே நீங்களும் போய் இருக்கின்ற கஷ்டம் தான்.
ஓ, ஒரு தங்கச்சிக்கு அந்த அடகு வளவுரிக்கு வீடு இல்லைண்ணா.
வெறும் பல கிடக்கு என்ன?
ஓ, அந்த முன்னுக்கு ஒரு வள கிடக்கு, அவைக்கு வீடு இல்லை.
ம் ம்.
அவைக்கும் பொம்பளை, அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, எனக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு.
அந்த உங்களோட தங்கச்சிக்கு 2 பொம்பளை பிள்ளைகள் என்ன?
ஒருவர் ஓ, ரெண்டு தங்கச்சிக்கு ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைகள் இருக்கு.
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு.
ஓ, எல்லாரும் வந்து பார்த்து போகிறாங்க, உதவியெல்லாம் செஞ்சுக்காங்க. எங்களுக்கு ஒருவர் உதவி செய்கிறல.
எல்லாரும் வந்து எல்லாருக்கும் வந்து உதவி செய்கிறாங்க, உங்களுக்கு மட்டும் பார்த்து போவாங்க, யாரும் உதவி செய்யறதில்லைன்னு.
ஓ,
பாருங்க உண்மை.
அப்பாவுக்கு மேலே அப்பாவுக்கு 7 மண்டா செஞ்சிருவா. அவருக்கும் கை உடைஞ்சி தகடு இருக்கு.
அப்பா சி அப்பா என்ன வேலை?
அவர் லொரி அடிச்சான் வேலைக்கு போன மாதிரி.
சி உங்களோட அப்பாவுக்கு என்ன
இப்போ கூலி வேலை, வயல் வேலைக்கு போய்க்கார்.
கூலி வேலைக்கு போயிருக்காரா? எத்தனை வயசு அப்பாவுக்கு?
அவருக்கு 48.
சி சரி, அப்போ என்ன செய்கிறது? இதை வந்து நான் காணொலி ஆக்கி போடுறேன். யாராவது பார்க்குறார்கள் உண்மைக்குமே இந்த தங்கச்சின்ற வளவை வீடு எடுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. அது வீடு வச்சதுக்கான ஆதாரங்கள், லெட்டர்கள் அந்த என்ன இருக்கு அவங்கள்ட்ட?
இல்லை, உறுதி அவங்களோட கையில் இருக்கு உறுதி.
அவங்க கையில் இருக்குன்னு.
ஓ
அப்போ அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம விசாரிக்கலாம் தானே? என்ன விசாரிக்கலாம்.
ஓ,
லெட்டர் எதுவும் நீங்கள் எழுதி கொடுத்தா அவங்களுக்கு?
இல்லை, அவங்க உறுதியை எழுதி எடுத்துக்காங்க.
எழுதி எடுத்தியா? அப்படி இந்த ஒரு இதாக வந்து கொள்வனோ அடகு வைக்கிற மாதிரி எடுத்து அப்படி தான் எழுதி எடுக்கிறவங்க.
ஓ, வீடு அடகு வைக்கிற மாதிரி.
மெயின் முக்கியமாக நிறைய பேர் வீடு வைக்கும்போது உறுதியை வந்து தங்கட பேரில் எழுதி எடுத்து போட்டால் அந்த காசை கொடுப்பாங்க. அப்படி எழுதி எழுதியாங்கண்ணே.
ஓ
யாராவது உதவி செய்யுங்கண்டா பெரிய ஒரு உதவியாக இருக்குது. 2 பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. அது அவங்களும் அவங்களோட வீட்லேயும் வந்து ரொம்ப கஷ்டம். அவங்களோட 4 பொம்பளை பிள்ளைகள், அவங்களோட அம்மா அப்பா வயசானாக்கள், அவங்களும் கஷ்டமான நிலைமையில் இருக்கிறாங்க. அப்போ இதான் நம்மளோட வீடு பாருங்கள். நம்ம வீட்டை இருக்கா பார்ப்போம், உள்ளுக்கு பார்ப்போம். இதான் அவங்களோட வீட்டுக்கு பார்க்கலாம் தானே.
ஓ
கதவு சத்தம் எல்லாம் அங்கே இருக்குது. இது யாரம்மா? 3 பேர். இது உங்களோட கணவர்னே?
ஓ, ரெண்டு பிரேமண்ணா, அது ரெண்டும் அவர் தான்.
இது ரெண்டுமா அவருனே?
ஓ, அது அவர் தங்கச்சி.
நடுவில் இருக்கிறது யாரு? அவர் தங்கச்சா?
ஓ,
ஆ, அவ பிடிச்சது ஆக்சிடென்ட் பிடிச்சதா?
அவள் அக்சிடென்ட் பட்டு.
சி, அது சரி. எப்போ செத்தாவ?
அவள் 2023.
2023.
ஓ,
எப்படி ஆக்சிடென்ட் பட்டு?
ஓட்டோவில் போன மாதிரி விழுந்த, மயங்கி கொண்டு கீழே விழுந்ததாம். விழுந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன்.
ஆ
அப்புறம் மண்டையில் ஒரு ரத்த கட்டி கசிவாரிக்காமண்டு அங்கே கொண்டு போய் பிள்ளை மூளை நரம்பு நரந்துட்டாமண்டு சொல்லி.
சி, இது 2023 10.
சரி,
ம் சரி, அப்போ இதுதான் உங்களோட குடும்ப போட்டோ என்ன இந்த இருக்குது பாருங்க.
ஓ.
இவர் தான் மரித்த இந்த தம்பி, ரயில்வேயில் விழுந்து மரித்தவர். இவர் அந்த மரித்த பிறகு இந்த போட்டோவை காண்பிச்சவங்க பாக்கி எல்லாமே இருக்கு. உங்களோட பேர் என்னம்மா சொன்னீங்க?
எந்த பேர்?
ஓ, நவேந்தி.
நவேந்தினி. ஓ.
இதுதான் அடுத்த ரூம். பார்க்கலாம் என்ன அடுத்த ரூம் பாருங்க. உடைஞ்ச கபர்ட் ஒன்று இருக்குது. பூசை இல்லை, பல்ப் போட்டிருக்கிறாங்க. அதை உங்களோட விட கரண்ட் இல்லை. பக்கத்தில் இருந்து அவங்க அம்மா விட்டு தான் எடுக்காங்க என்ன.
ஓ.
இவங்களோட உங்களோட பிள்ளைகளை படுத்து என்ன.
ஓ.
சரி, அப்போ சரி, இதான் உங்களோட வீடு. முன்னுக்கு ஒரு இதுவும் இல்லை என்ன. மழை பெஞ்ச ஒரு தண்ணி வருமே வீட்டுக்கு, அப்படியே அடிக்கும் என்ன.
ஓ, வீட்டுக்கு வர.
கதவை அடைக்காட்டி கதவும் வந்து
ஓ, மாறி வந்தால் ஃபுல்லாக தண்ணி நிற்கும். மழை பெஞ்சு உள்ள கதவிரிக்கி.
இதுக்கு கதவு இருக்குது தானே. இந்த இது மரக்கதவு, அது இத்து போமே தண்ணி பட்டா
ஓ, துவானம் அடித்து கீழால தண்ணி அவ்வளோ வீட்டுக்கு வந்து.
கீழே அளவு கீழே அப்படியே சும்மா அடிச்சு கீழே அப்படி தண்ணி வடிஞ்சு வரும்.
ம்.
ம் இப்படி வாங்க. சரி, அப்போ என்னன்னு சொன்னால் இப்போதைக்கம்மா என் கையில் காசுகள் இல்லை சரிங்களா. இப்போ வந்து அண்ணாட ஒரு உதவியாக சிறு தொகை சின்ன பணத்தை தாரேன். அது அண்ணாட பணம் சரியா, வேறு யாரோட பணமும் இல்லை. இதை வந்து நீங்கள் வந்து இன்றைய சாப்பாடுக்கு ஏதாவது செய்யுங்க சரிங்க. எனக்கு குழந்தை பிள்ளை வச்சுருக்கிறீங்க அப்போ நீங்கள் ஏதாவது செய்யுங்க சரிங்களா. இது அண்ணாட பணம். யாரையாவது பணம் இருக்குமெண்டா நான் தருவேன், வச்சுக்கணும். ம் சரி, அப்போ பார்க்கின்றவர்கள் என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொடுத்து இந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி செய்யும் பாருங்க. வளவு வீடு எடுக்கிறதுக்கு மற்றது வாழ்வாதாரம் அல்லது மாதாந்த உதவி, அந்த பிள்ளைகளை படிப்பிக்கிறது யாராவது உதவி செய்யுங்கண்டா பெரிய உதவியாக இருக்கும். உங்களால் முடியாட்டி நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க யாருக்காவது உதவி செய்யக்கூடிய ஆட்கள்னு சொல்லிக்கொண்டு அப்போ நாங்கள் வாரோம் என்ன, கவலைப்படாதீங்க. எப்போவும் அந்த சோர்ந்த மாதிரியே இருக்கிறீங்க என்ன.
அவர் செத்தவரை இந்த வீட்டில் இருக்க விருப்பம் இல்லைண்ணா.
ம்
கவலை தானே, அவர் இருக்கிற மாதிரி இருக்கிறல, பிள்ளைகளும் கத்துற, அதை இதை கேட்டு கத்தினாலும் மன வருத்தம் கூட.
ம்
இப்போ இந்த வீட்டு
இப்போ கேட்டு கேட்பாங்க என்ன அதை தாங்க இதை தாங்கன்னு மற்ற பிள்ளைகளை பார்த்து.
அவர் இருந்தால் காசு ஆயிரம் ஆயிரம் கொடுப்பாரு. அவங்க அவங்களோட வாட்டில் போய் வாங்கி சாப்பிட்ற. இப்போ யாரும் வேலை விட்டு வந்தாலும் பார்த்து கத்துவாங்க, அப்பா இல்லை என்னம்மான்ட்டு கத்துவாங்க.
ம்
இந்த படத்தை பார்த்தா கத்துவாங்க.
ம்
வீட்டுக்குள்ளே தனியாக படுத்தா சாமத்தில் ஒழுங்கி கத்துவாங்க, அப்பா வேணும்னு சொல்லி.
ம்
அவங்களோட சேர்ந்து நானும் கத்துறேன். இப்போ இந்த வீட்டை விட்டு எழும்ப சொல்லி நான் எங்கே போகிறேன்னு சொல்லி காலையில இருந்து கத்தித்தான். பொம்பளை புள்ளி இல்லை, நான் எதிர்காலத்தை நினைச்சா இருக்கையும் விருப்பம் இல்லாமல் இருக்கி சாகுவோமான்ற எண்ணம் இல்லாமல் ரெண்டு பிள்ளைகளை நானும்.
சரி, அப்படி முடிவு எடுத்துடாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கம்மா. ஒரு கடைசி கட்டம் ஒன்று சொல்லக்குள்ள நாங்கள் கால் பண்ணுங்க. இப்படி ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லக்குள்ள என்னோட நம்பர் தாரேன், கால் பண்ணுங்க. வேலைக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல வேலையெல்லாம் இருக்குது சரி. அப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை பிள்ளைகளோட வச்சு கொண்டு ஒரு வீட்டை பராமரிக்கிறதுக்கு, அதாவது வீடுகளில் நிறைய பேர் வீடுகள் இருக்கும், பராமரிக்கிறது ஆள் தேடி கொண்டிருப்பாங்க. அப்படியான இடம்லாம் என்ன கால் பண்ணி கேட்பாங்க. அப்படியான இடத்துலனாலும் ஓகே தானே உங்களுக்கு என்ன? அப்போ ஏதாவது உங்களோட உயிர் வாழ்கிறதுக்குரிய மக்கள் ஏதாவது ஒன்று செய்வாங்க. இப்போ ஒரு மனுஷனை சாக விடக்கூடாதுன்னு. அப்போ இவங்க வந்து அந்த என்னட்டையும் காய்ச்சிருந்தாங்க, நான் இன்றைக்கு அந்த ஒரு நிலப்பாடலாம் இருக்கிறேன், நானும் தற்கொலை செய்ய மாட்டேன் அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. சரிங்களா? என் பிள்ளைகள் இருக்குது, பிள்ளைகளுக்கு நீங்கள் வேணும், வேறு ஒருத்தரும் இல்லைன்னு. சரி, இப்போ பார்க்கின்ற அந்த உறவுகள்கிட்ட நீங்கள் என்ன கேட்க போகிறீங்க? என்ன உதவி என்றால் என்ன கேட்க போகிறீங்க?
எனக்கு இந்த வள உறுதியை எடுத்து தந்து பிள்ளைகள படிப்பு செலவும் வீடும் இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இந்த வீடை திருத்தி இந்த உறுதியை முதல் கொஞ்சம் எனக்கு எடுத்து தந்தால் மனசு திருப்தியாக இருக்கும்.
திருப்தியாக இருக்குமே.
அவங்க நீ திரத்துறாங்க, அவங்க வீட்டை விட்டு போங்க, நாங்களே வந்து எழும்ப முந்தி நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்காண்டி அந்த வளவை கொஞ்சம் முதல் எடுத்து தந்துக்கிட்டு அப்புறம் பிள்ளைகள படிப்பு செலவு அது அந்த வீடை கொஞ்சமாக திருத்தி தான் முன்னுக்கு ஒரு கோல்மா இறக்கி தந்தாலும் காணும்.
காணும் என்ன? முதல்ல இந்த உறுதியை மீட்டால் தானே அதை செய்யலாம்.
உறுதியை முதல் மீட்டு தந்தாலும் போதும்.
சரி, ஓகே.
எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். இந்த வீடு என்ற உறுதி கையில் வந்துட்டு என்ற ஒரு சந்தோஷமாக இருக்கும் எனக்கு.
சந்தோஷமாக இருக்கும் என்ன? சரி, மற்ற விடயங்களை பார்க்கின்ற உறவுகளிடம் கையளித்து கொண்டு உங்களால் வேண்ட உதவிகளை செஞ்சு கொடுக்கும்படி அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.